ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினால் இந்த ஆராதனை வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சேனைகளின் தேவாதி தேவன் இந்த நாளில் நாம் பாடி ஆராதிக்க போகிறோம். அவர் சாவாமை உள்ளவர், ஒருவராய் சாவாமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளிதனில் வாசம் பண்ணுபவர், அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர். இயேசுவே உம்மை ஆராதிப்பேன் என்று சொல்லி நாம் கர்த்தரை நாம் பாடி ஆராதிக்க போகிறோம். உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கும், உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கும் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் காணட்டும். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, ஆஹா, பரிசுத்தர், பரிசுத்தரே. ஒருவராய் சாவாமை உள்ளவர் இவர், சேரக்கூட ஒளிதனில் வாசம் செய்பவர். ஒருவராய் சாவாமை உள்ளவர் இவர், சேரக்கூட ஒளிதனில் வாசம் செய்பவர். இருந்தவரும் இருப்பவரும் வரப்போகும் ராஜாதி ராஜா இவர். இருந்தவரும் இருப்பவரும் வரப்போகும் வரப்போகும் ராஜா இவர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, ஆஹா, பரிசுத்தர், பரிசுத்தரே.
ஆதியும் அந்தமும் ஆனவர் இவர், அல்பாவும் ஓமேகாவும் ஆனவர் இவர். ஆதியும் அந்தமும் ஆனவர் இவர், அல்பாவும் ஓமேகாவும் ஆனவர் இவர். இருந்தவரும் இருப்பவரும் வரப்போகும் வரப்போகும் ராஜா இவர். இருந்தவரும் இருப்பவரும் சீக்கிரம் வரப்போகும் ராஜா இவர். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆஹா பரிசுத்தரே. எல்லா நாமத்திலும் மேலானவர், முழங்கால்கள் முடங்கிடும் இவருக்கு முன். எல்லா நாமத்திலும் மேலானவர், முடங்கிடும் இவருக்கு முன். துதி கன மகிமைக்கு பாத்திரரே, தூயவர் இயேசுவை உயர்த்திடுவே. துதி கன மகிமைக்கு பாத்திரரே, தூயவர் இயேசுவை உயர்த்திடுவே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆஹா பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆஹா பரிசுத்தர் பரிசுத்தரே. ஆமென். Thank you Father. Thank you இயேசுப்பா. ஸ்தோத்திரம். நன்றி கர்த்தாவே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருந்தால் சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார். அவர் இந்த வேளையில சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார். ரோமர் 8:11 படி கிறிஸ்துவின் ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தை விடுதலையாக்கிற்று. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய ஆவியின் பிரமாணத்தை கீழே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் பாவ பிரமாணமோ மரண பிரமாணமோ உங்களை ஆளுகை செய்ய முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர். Thank you Jesus.
உங்களுடைய நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்குகிறார். நீடித்த நாட்களால் உங்களை திருப்தியாக்கி உங்களுடைய ரட்சிப்பை உங்களுக்கு அருளி செய்கிற தேவனாக இருக்கிறார். அவரே ஆதியும் அந்தமான தேவன். அவரே அல்பா ஒமேகாவுமான தேவன். அவரே இருந்தவரும் இருப்பவரும் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர். அவர் துதிக்கப்படத்தக்கவர். அவர் வல்லமை உள்ளவர். Thank you Jesus. Thank you ஏசப்பா. ஸ்தோத்திரம். அவரே எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உள்ளவர். அந்த மேலான நாமத்தை நீங்கள் ஆராதிக்கிறபடினால் கர்த்தராகிய தேவன் உங்களை மேலான இடங்களில் உயர்த்துகிறார். உங்களை உயர் பதவிகளில் அமர்த்துகிறார். உங்களை அவரை ஆசீர்வதிக்கிறார். Thank you Father. ஒருவராய் சாவாமை உள்ளவர் இவர், சேரக்கூடா ஒளிதனில் வாசம் செய்பவர். ஒருவராய் சாவாமை உள்ளவர் இவர், சேரக்கூடா ஒளிதன்னில் வாசம் செய்பவர். இருந்தவரும் இருப்பவரும் வரப்போகும் ராஜாதி ராஜா இவர். இருந்தவரும் இருப்பவர் இயேசுவே உம்மை நான் ஆராதிப்பேன். அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மை நான் ஆராதிப்பேன். ஒருவராய் உள்ளவர் இவர், சேரக்கூடா ஒளிதன்னில் வாசம் செய்பவர். ஒருவராய் சாவாமை உள்ளவர் இவர், சேரக்கூடா ஒளிதன்னில் வாசம் செய்பவர். அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆராதிப்பேன். அகிலத்தை வார்த்தையால் சிருஷ்டித்தவர் இயேசுவே உம்மையே ஆராதிப்பேன். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஆஹா பரிசுத்தர் பரிசுத்தரே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, இரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே. தெய்வமே நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. தெய்வமே நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. சுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே. தெய்வமே நீரே நீர் மாத்திரமே, தெய்வமே நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வ வல்லவரே. எல்லாவற்றிலும் நீர் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர், சகலவற்றையும் சிருஷ்டித்தவர், சர்வத்தில் வல்லவரே. உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை, நீரே நீர் மாத்திரமே. உம்மை போல் வேறொரு தெய்வமில்லை, நீரே நீர் மாத்திரமே.
சுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே. கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தரே, ஆஹா பரிசுத்தர் பரிசுத்தரே, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர் பரிசுத்தரே, ஓஹோ பரிசுத்தரே. ஆமென். கரபலபதுரஷலரதரபு. Thank you Father. உங்கள் பேரை அவர் பெருமைப்படுத்துகிறார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன் இன்று உன்னை அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன் என்று யோசுவாக்கு வாக்குத்தத்தம் பண்ண தேவன் உங்களை மேன்மையாய் வைக்கிறார். Thank you Father. உங்களை உயர்த்துகிறார். உங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். நீங்கள் அவருடைய நாமம் உயர்ந்தது என்று நீங்கள் பாடி ஆராதிக்கும் பொழுது உங்களை உயர்ந்த ஸ்தலங்களில் நிறுத்துகிறார். லேலுயா, ஆஹா அல்லேலூயா, ஆமென். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஆமென். Thank you. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், இன்றும் என்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே. எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், இன்றும் என்றும் பணிந்து தொழுவோம். ஹல்லேலூயா, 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 ஆமென். வனம் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் வராதே. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் பிழைப்பார். வனம் பூமி ஒளிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் வராது. இவ்வாழ்க்கை அழிந்து உம் வாசி என்றென்றும் பிழைப்பார். ஹல்லேலூயா, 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 ஆமென். ஹல்லேலூயா, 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 ஆமென். Thank you Father. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீரே சகல கனத்திற்கு மகிமைக்கு புகழுக்கு பாத்திரர். Thank you Father. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம். ஆராதனை, ஆராதனை என்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே. உம்முள்ள செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம்மல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. அதனை ஆராதனை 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 என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, என் நண்பர் இயேசுவுக்கே, நண்பர் இயேசுவுக்கே. ஆமென். Thank you Father. லீமா நபா ரஷ கலரதலதடரபு. அவரை பாடி ஆராதித்த நீங்கள் நிச்சயமாகவே நல்ல விடுதலையை பெற்றுக்கொள்கிறீர்கள், சமாதானம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். உங்களை கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணியுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறப்ப அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். Thank you Jesus, thank you அப்பா. அப்பா, அந்த நாளில் உம்மை ஆராதிக்கும்படி எங்களுக்கு கிருபை கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். இந்த நாள் ஆராதனையில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஆராதித்த உம்முடைய பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய தெய்வீக பிரசன்னம் இருக்கட்டும், தெய்வீக வழிநடத்தல் இருக்கட்டும், தெய்வீக சமாதானம் இருக்கட்டும். உம்முடைய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்றை பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக. உத்தமர்களோ நன்மையை சுதந்திரிப்பார்கள் என்ற வசனத்தினுடைய பிள்ளைகள் நன்மையை சுதந்திரித்து உம்முடைய பிள்ளைகளை அற்புத சாட்சிகளாக நிறுத்துவீராக. எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you all. God bless you.